பக்கம் ஒன்று. வணக்கம். நான் கார்த்திகேயன் பேசுகிறேன். யூடியூப் தகவல் பரிமாற்ற கழகத்திலிருந்து உங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அது என்னவென்றால். அது என்னவென்றால். அது ஒரு சர்ப்ரைஸ். என்னவென்று தெரிந்துகொள்ள வேண்டுமா? நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போது மகிழ்ச்சியான செய்தி. நமது தகவல் பரிமாற்ற கழகம் யூடியூப் சேனலில் ஆரம்பத்தில் நாம் வெறும் பத்து வீடியோக்களுடன் தொடங்கினோம். ஆனால் இன்று உங்கள் அனைவரின் பேராதரவாலும் நாம் முப்பத்தேழு வீடியோக்களுடன் அறுபத்து நான்கு சப்ஸ்கிரைபர்களுடன் வளர்ந்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வீடியோக்களுக்குக் கிடைத்த பதினேழு லைக்குகள் மற்றும் பதினைந்து ஷேர்கள் ஆகியவை உங்கள் ஈடுபாட்டையும் ஆதரவையும் காட்டுகின்றன. இந்த வளர்ச்சிக்கு காரணமான உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த அன்பையும் ஆதரவையும் தொடரும் வகையில் இப்போது நாம் ஒரு படி மேலே சென்று ஃபேஸ்புக் இலும் நமது தகவல் பரிமாற்ற கழகம் என்ற புதிய பக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். இந்த ஃபேஸ்புக் பக்கம் நம் அனைவருக்குமான ஒரு கூடுதல் சமூக களம். யூடியூப் இல் நாம் காணொளிகள் மூலம் கற்றுக்கொண்டாலும் ஃபேஸ்புக் மூலம் நாம் இன்னும் நெருக்கமாக பயணிக்க முடியும். ஏன் இந்த ஃபேஸ்புக் பக்கம்? நட்சத்திரக்குறி நேரடித் தொடர்பு யூடியூப் இல் காணொளிகள் வழியாக பேசினாலும் இங்கு நான் உங்கள் கருத்துகளுக்கும் கேள்விகளுக்கும் இன்னும் விரைவாகவும் நேரடியாகவும் பதிலளிக்க முடியும். குறுகிய செய்திகள், புகைப்படங்கள், அன்றாட புதுப்பிப்புகள் என பலவற்றையும் உடனுக்குடன் பகிர்வேன். நட்சத்திரக்குறி குறுகிய மற்றும் துரிதத் தகவல்கள். சில முக்கியமான செய்திகள் அல்லது உடனடித் தகவல்களை வீடியோவாக உருவாக்குவதற்கு நேரம் எடுக்கும். ஆனால் ஃபேஸ்புக் பக்கத்தில் அவற்றை உடனடியாக பதிவிட்டு உங்கள் கவனத்திற்குக் கொண்டு வர முடியும். சிறிய குறிப்புகள், மென்பொருள் புதுப்பிப்புகள், தொழில்நுட்பச் செய்திகள் என அனைத்தும் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நட்சத்திரக்குறி கூடுதல் உள்ளடக்கம் யூடியூப் இல் பகிர முடியாத சில பிரத்யேகப் புகைப்படங்கள், சிறு வீடியோ கிளிப்புகள், லைவ் அப்டேட்கள் போன்றவற்றை இந்த ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிர்வேன். நம் சமூகத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள், புதிய கண்டுபிடிப்புகள் பற்றிய விரைவான தகவல்களையும் இங்கு எதிர்பார்க்கலாம். நட்சத்திரக்குறி சமூகக் கலந்துரையாடல் ஒரு குழுவாக நாம் இணைந்துள்ளோம். இந்த ஃபேஸ்புக் பக்கம் ஒரு பெரிய குடும்ப கலந்துரையாடல் மேடையாக அமையும். நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கலாம், மற்றவர்கள் பதிலளிக்கலாம், உங்கள் அனுபவங்களைப் பகிரலாம். இது தொழில்நுட்ப அறிவை பரஸ்பரம் வளர்த்து கொள்ள ஒரு சிறந்த வாய்ப்பு.
நட்சத்திரக்குறி நேரலை மற்றும் கேள்வி பதில் அமர்வுகள். எதிர்காலத்தில் ஃபேஸ்புக் லைவ் மூலம் நான் உங்களுடன் நேரலையில் வந்து பேசுவேன். அப்போது நீங்கள் நேரடியாக கேள்விகளை கேட்கலாம், நான் பதிலளிப்பேன். இது யூடியூப் ஐ விட இங்கு மேலும்.
பக்கம் இரண்டு சுலபமாக இருக்கும். நமது தகவல் பரிமாற்ற கழகம் ஃபேஸ்புக் பக்கம் பார்வையற்றவர்களுக்கான தொழில்நுட்ப உலகின் அனைத்து புதிய அம்சங்களையும். உதவிக்குறிப்புகளையும் எளிதில் அணுகக்கூடிய ஒரு பொதுவான தளமாக இருக்கும். உங்கள் கருத்துகளும் பங்களிப்பும் இந்த பக்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். யூடியூப் இல் நீங்கள் எனக்கு கொடுத்த அதே ஆதரவையும் அன்பையும் இந்த ஃபேஸ்புக் பக்கத்திற்கும் தருவீர்கள் என்று நம்புகிறேன். எல்லோரும் இந்த பக்கத்தை பின்தொடர்ந்து ஃபாலோ உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடன் இணைந்து இந்த புதிய பயணத்தை தொடங்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். நன்றி.